ஓம் நம சிவாயம். ஹரஹர மகாதேவ். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லிங்கம் சாலிகிராம் லிங்கம். உலகத்தில் எங்கேயும் இல்லாத வகையில், அதுவும் நம்ம சேலத்தில் கஞ்சமலை அடிவாரத்தில் இந்த சாலிகிராம் லிங்கம் அமையப்பெற்றுள்ளது. இந்த சுவாமியோட திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா கோடிலிங்கேஸ்வரர். இந்த சுவாமிக்கு தான் இப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் இந்த கஞ்சமலை அடிவாரத்தில் கட்ட உள்ளோம். வாங்க, இந்த ஆலயம் எங்கே அமைய உள்ளது அந்த இடத்துக்கு போகலாம். இது நீங்கள் பின்புறம் பார்க்கக்கூடிய மலை தான் வந்து கஞ்சமலை. இந்த கஞ்சமலை எப்படி பெயர் பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா ராமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை தேடி அந்த மூலிகைக்கு கோசரம் ஒரு மலையை பெயர்த்து இமயமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தப்போ இது பிஞ்ச விழுந்த மலை தான் கஞ்சமலைன்னு சொல்கிறாங்க. இந்த கஞ்சமலையோட வரலாறு நிறையா இருக்குது. இந்த கஞ்சமலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா காலாங்கி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா நெடுங்காலம் தவம் பண்ண இடம், அனைத்து சித்தர்களும் வந்துட்டு போன இடம்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் இன்றும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சித்தர்கள் இன்றும் அந்த இடத்துல வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஏன்னா கஞ்சமலை காலாங்கி சித்தர் தன் காயக்கற்ப மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு தன் உடம்பை இளமையாக மாற்றினக்கூடிய இடம் தான் அந்த கஞ்சமலை. அதனால இந்த ஊருக்கு வந்து இளம்பிள்ளைன்னு ஒரு பேரும் உண்டு. இந்த மேல்மலையில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் நடமாட்டம் இன்னும் பௌர்ணமி நாளில் வந்துட்டு போகிறதாக ஐதீகம் உண்டு. இந்த மலை அடிவாரத்தில் தான் இந்த கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைய உள்ளது. இந்த மலைக்கு அப்படியே இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா 54 அடி உயரத்தில் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் குடும்பத்துடன் அமைய உள்ளார். நாம் இந்த ஆலயம் எந்த மாதிரி அமைக்க உள்ளோம் அப்படின்னு அந்த இடத்துக்கு நேரடியாக போகலாம் வாங்க. கோடிலிங்கேஸ்வரோட ஆலய வரைபடம் தான் இது. இதுதான் ஆலயத்தோட முதல் முகப்பு தோற்றம். இந்த மாதிரி தான் அமைய உள்ளது. இது ஆலயத்தோட முழு வடிவம். இது ஆலயத்தோட மகா மண்டபம். இது பரிவார தெய்வங்கள் வரக்கூடிய மண்டபங்கள். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் அமைக்க உள்ளோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் விக்கிரமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே பில்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து மேலே வரைக்கும் கருங்கல்லே கட்ட உள்ளோம். இந்த கருங்கல்ல கட்டுறது என்ன சிறப்புன்னா, நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியும் வானத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும் பூமியில் இருக்கக்கூடிய அந்த சக்தியும் மேலே இழுத்து அந்த தெய்வத்துக்கு இன்னும் சக்தியை பலப்படுத்தக்கூடியது தான் கருங்கல். இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா கருங்கலுக்கு பல விதமான சக்தி உண்டு. அது இந்த ஆலயத்தில் சிவபெருமான் கோடிலிங்கேஸ்வரி கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் கருங்கல் கட்டடத்திலேயே வரதுனால பல விதமான சக்திகள் அதிகரிக்கும். இங்கே வந்து நம்ம தியானம் பண்ணாவோ இந்த தெய்வத்தை வேணாவோ வேண்டிய வரங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த ஆலயத்தில் வந்து பல விதமான அற்புதங்கள் நடக்க உள்ளது. ஏன்னா இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளம், காசி குளம் அமைக்க உள்ளோம். அதே போல் 12 ஜோதிர்லிங்கம் இந்த ஆலயத்தில் நம்ம அமைக்க உள்ளோம். அதற்கான முதல் கட்ட பூமி பூஜை தான் இப்போ பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இவ்வளோ மிகப்பெரிய இந்த ஆலயத்துக்கு நம்ம கட்டுவதற்கு மிகப்பெரிய பொருளாதாரம் தேவைப்படுது. அதற்கான வந்து பார்த்திங்கன்னா பண உதவிகள் தேவைப்படுது. பணமாகவோ பொருளாகவோ சிவனடியார்கள் பக்தர்கள் நீங்கள் வழங்கலாம். ஏன்னா ஒரு சிவாலயம் கட்டுவதற்கு யார் ஒருவர் உதவுறாங்களோ அவங்களோட ஈரேழு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு மிகப்பெரிய அளவில் அமைய உள்ளது. இந்த ஆலயத்துக்கு வந்து காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த ஆலய பணி நடக்கக்கூடிய இடத்துல அந்த கருங்கல் கொண்டு வந்து வச்சுருக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு பக்தருக்கும் அவங்க கையாலேயே அந்த உளி எடுத்து தட்டி முதல் வேலையை தொடங்க வைக்கிறதுக்கான வேலையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயர் சொல்கிற அளவுக்கு பல சக்திகள் பரிமாறற்ற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல அந்த மலை பாருங்கள், ஒரு தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பெண் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஆலயம் ஒரு இடத்துல அமையுது அப்படின்னா மனிதன் வந்து அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறதில்ல. இந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் மகான்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தேர்ந்தெடுத்த இடத்த தெய்வத்தை உட்கார வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல விதமான முயற்சி எடுத்து தான் உட்கார வைக்கிறாங்க. அதுபோல் பல யுகங்களாக இந்த இடத்துல இங்கே உட்காருன்னு ஆசைப்பட்ட இடத்துல தான் இந்த தெய்வங்கள் வந்து உட்காடுறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் கோடி லிங்கேஸ்வரி வந்து உட்காடுறாங்க. இந்த கருவறை இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமைப்பதற்கான நாம் வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல கருவறை கோடி லிங்கேஸ்வரர் வராங்க. இந்த ஆலய சுற்றி தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்பதி சமேதனமாக வராங்க. உச்சிஷ்ட கணபதி வராரு தாராதேவியோட. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு அவர் வராரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைரவர் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தோடு வராரு. நடராஜர் சன்னதி வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு வராங்க. இந்த அளவு அற்புதம் மிக்க இந்த ஆலயம் இந்த இடத்துல அமைய உள்ளது. அதனால் இந்த ஆலயத்தை மேலும் மேலும் வளர்வதற்கு பக்தர்களாகிய உங்களோட ஒத்துழைப்பும் அதே போல் உங்களோட பொருளாதார உதவியும் தேவைப்படுது. அதனால் இந்த வீடியோ நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முயன்ற கைகாரிகத்தை கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேவோ ஃபோன்பேவோ பண்ணலாம். அல்லது எங்களோட அறக்கட்டளை முகவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் செலுத்தலாம். இல்லையா என்னால் பொருளாக வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் பொருளாக செலுத்தி நீங்கள் கட்டண தொகைக்கு ரசீது வாங்கி பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோடிலிங்கேஸ்வரி கோடிலிங்கேஸ்வரர் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாயம். ஓம் கோடிலிங்கேஸ்வரியே நமோ நம.